ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போது மீன் வறுவல் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கவலை மீன் தான் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும், ஒரு ஐ அஞ்சுலேருந்து ஏழு பல் பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் வந்து கால் கிலோ அளவு தான் மீன் எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான், வீட்டில் செஞ்சது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மீனை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இது ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் மீன் இருக்கும். நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. இது ஆக்சுவலாக இது மதியம் நான் ஊற வச்சுட்டு ஈவினிங் தான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம். ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து தோசைக்கல்லில் வச்சுருங்க. நல்லா கல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நான் இது நீங்கள் ஒன் ஹவர்லேயே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஆஃப்டர்நூன் செய்யலை இதை. நான் ஆஃப்டர்நூன் இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் தான் நான் செஞ்சு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவை எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இந்த சைடும் நம்ம மீன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரெண்டு சைடுமே வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மீன் வறுவல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சோம்பு, மிளகு, சீரகம் இது மூணுத்தையும் ஆட் பண்ணி இது கூட பூண்டு தட்டி போட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.